விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னும் ஒரு காணொளி ஆசிய கிண்ண போட்டிகளினுடைய இறுதிப் போட்டிக்கு சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான சூப்பர் போவினுடைய ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணியை தோற்கடித்ததன் மூலமாக இந்தியா இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் மொத்தம் பதினாறு கிண்ணங்களிலே இதுவரைக்கும் ஆசிய கிண்ணம் பதினாறு தடவைகள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த பதினாறு கிண்ணங்களிலே எட்டு கிண்ணங்களை இந்தியா வைத்திருக்கிறது. ஆறு இலங்கையிடமும் இரண்டு பாகிஸ்தானிடமும் இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருந்தோம். பன்னிரண்டு தடவைகள் பன்னிரெண்டாவது தடவையாக இந்தியா இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இப்போது பன்னிரெண்டாவது தடவையாக இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கின்ற அணி என்கின்ற பெருமை இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. இந்த தொடரில் இதுவரைக்கும் தோல்வியை தழுவாத ஒரு அணியாக இந்தியா ஆசிய கிண்ண தொடரிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இன்று இந்தியாவை பொறுத்தவரையில் பங்களாதேஷுக்கு எதிராக ஒரு இலகுவான வெற்றி என்று சொல்ல முடியாது. முதல் பத்து ஓவர்கள் போட்டி இருதரப்பு ஆட்டமாகத்தான் இருந்தது. பின்னர் மிடில் ஆர்டர் பேட்டர் சொதப்பியதன் காரணத்தால் இந்தியா இந்த போட்டியில் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவினுடைய இந்த வெற்றி இலங்கையை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது என்பதுதான் கவலையானது. இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பை இழந்திருக்கின்ற முதல் அணி என்கின்ற நிலைமை இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் இறுதிப் போட்டிக்கு வாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்ற முதல் அணி என்கின்ற பெருமை இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. அடுத்து பங்களாதேசம் பாகிஸ்தானும் விளையாடுகின்ற போட்டி ஒரு செமிஃபைனல் ஆட்டத்துக்கு நிகரான ஒரு ஆட்டமாக பார்க்கப்படும், ஒரு நாக் அவுட் ஆட்டத்துக்கு நிகராக பார்க்கப்படும். அந்த போட்டியில் தோல்வியை தழுவுகின்ற அணி நடையை கட்ட வேண்டியதான், வெற்றியை பெறுகின்ற அணி இறுதிப் போட்டிக்கு செல்லும் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். ஸ்கோர் விவரங்களை பொறுத்தவரையில் இந்தியா இன்று அவர்களுக்கு இருக்கின்ற உண்மையான மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மிடில் ஆர்டர் மிக மோசமாக இருந்தது. அதுவும் பேட்டிங் ஆர்டரிலே யார் எப்போது எப்படி வருவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. இன்று சஞ்சு சாம்சனுக்கு பேட்டிங் கிடைக்கவே இல்லை. கடந்த போட்டியில் திலக் வர்மா நம்பர் த்ரீயிலே வருகிறார், இன்று சூரியகுமார் யாதவ் வருகிறார், சில நேரங்களில் சஞ்சு சாம்சன் வருகிறார். இப்படி பலவிதமான மாற்றங்களை இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இது ஆசிய கிண்ண தொடரில் இப்படியான அணிகளை தோற்கடிப்பதற்கு ஏதுவாக இருக்கலாம். ஆனால் உலக கிண்ணம் என்று சொல்லி வருகின்ற இன்னும் ஆறு மாதங்களில் வருகின்ற உலக கிண்ணம் போன்ற மிக முக்கியமான தொடர்களில் இப்படி தில்லாலங்கடி விளையாட்டுகளை காட்டிக் கொண்டிருந்தால் அது இந்தியாவிற்கு உசிதமானதாக அமையாது. நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை இந்தியா முதலில் துடுப்படுத்தாடி பெற்றிருந்தது. பவர் பிளேயிலேயே எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை இந்தியா குவித்தார்கள். மிகச் சிறப்பான ஒரு ஆட்டம் என்று சொல்லலாம். முதல் பவர் பிளேயிலேயே எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை இவர்கள் இன்றைய நாளிலே குவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேபோன்று இன்னும் ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில் கடந்த போட்டியிலும் கூட பங்களாதேஷுக்கு எதிராக இலங்கை குவித்த ஓட்டு எண்ணிக்கை அதே மாதிரியான ஒரு ஓட்டு எண்ணிக்கையாகத்தான் இருந்தது. அவர்களும் நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை ஏழு விக்கெட்டுகளை இழந்து பெற்றார்கள். இன்று இதே பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியாவும் நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றது. ஆனால் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இலங்கை முதல் பத்து ஓவர்களிலே எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள், இறுதி பத்து ஓவர்களில் தொண்ணூறு தொன்னூற்று ஆறு. ஆனால் இன்று இந்தியா மாறி எடுத்தது. முதல் பத்து ஓவர்களிலே தொன்னூற்று ஆறு ஓட்டங்கள், ஆனால் இறுதி பத்து ஓவர்களில் எழுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். அறுபது பந்துகளில் எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் தான் இந்தியாவினுடைய மிடில் ஆர்டர் பெற்றுக் கொண்டது. அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மான் கில் ஆகியோருக்கிடையில் மிக நல்ல இணைப்பாட்டமும் அதிரடி ஆரம்பமும் இருக்கவில்லை என்றால் சில வேளைகளில் இந்தியா இந்த போட்டியில் தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய வாய்ப்பும் வந்திருக்கும். அபிஷேக் சர்மா ஐம்பத்து மூன்று சிக்சர்களை விளாசி இருக்கிறார் இருபது இன்னிங்ஸ்களிலே. இது மாத்திரமல்லாமல் பதினான்கு சிக்சர்களை இவர் இந்த தொடரிலே விளாசி இருக்கிறார். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர் ஒன்றிலே, பல்நாட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர் ஒன்றிலே, மல்டிநேஷன் டூர்னமெண்ட் ஒன்றிலே அதிக சிக்சர்கள் என்று சொன்னால் இந்தியா சார்பில் ரோஹித் சர்மா பன்னிரண்டு சிக்சர்கள் கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம். இவர் இந்த சாதனையை முறியடித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இது மாத்திரமல்லாமல் டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட், இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டிலே அரைச்சதங்களை அதிகமான அரைச்சதங்கள் அடித்தவர்கள் பட்டியலில் இப்போது யுவராஜினுடைய சாதனையை இவர் சமன் செய்திருக்கிறார். பத்து அரைச்சதங்களோடு இந்த ஸ்ட்ரைக் ரேட்டிலே சூரியகுமார் யாதவ் முதலிடத்தில் இருக்கு. அபிஷேக் சர்மா ஐந்தாவது அரைச்சதத்தை அடித்திருக்கிறார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டில். இது இவருக்கு இரண்டாவது அரைச்சதம் இந்த தொடரில். நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்கள், ஐந்து சிக்சர்கள், ஆறு பவுண்டரிகளோடு முப்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்து ஐந்து. சுப்மான் கில் ஒரு சிக்சரோடு பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஒன்பது. சிவம் துபே இரண்டு, சூரியகுமார் யாதவ் ஐந்து. எழுநூறுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை இந்த ஐபிஎல் தொடரிலே இந்த ஆண்டிலே குவித்திருந்த சூரியகுமார் யாதவ் இப்போது இந்தியாவிற்காக டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே தடுமாறுகிறார். ஹார்திக் பாண்டியா இருபத்தி ஒன்பது பந்துகளில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு, அக்சார் பட்டேல் பத்து உதிரிகள் நான்கு. பந்து வீச்சை பொறுத்தவரையில் ரிஷாட் ஹுசைன் இரண்டு விக்கெட்டுகள், அதே போன்று டன்சிம் ஹசன் மற்றும் முஸ்தாபிசுர் ரஹ்மான், முகமது சைஃபுடின் ஆகியோர் ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். முஸ்தாபிசுர் ரஹ்மான் முதல் ஓவரிலே பதினேழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தாலும் கூட அதற்கு பின்னர் அவர் பதினாறு ஓட்டங்களை தான் இறுதி மூன்று ஓவர்களிலே விட்டுக் கொடுத்திருந்தார். முதல் மூன்று ஓவர்கள் இந்தியாவிற்கு ஓவருக்கு ஆறு என்கின்ற அடிப்படையிலே தான் அவர்கள் துடுப்படுத்தாடினார்கள். அதற்கு பின்னர் நான்காவது ஐந்தாவது ஓவர்களிலே அவர்களுடைய கியரை அக்சலரேட் பண்ணி இருந்தார்கள் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேசுக்கு சைஃப் ஹசன், இவர்தான் இலங்கைக்கு எதிரான போட்டியில் வில்லனாக இருந்தவர், ஆட்ட நாயகன் விருதையும் வென்றெடுத்தவர். இன்றும் இரண்டு பிடியெடுப்புகள் இலகுவாக பிடியெடுத்திருக்கக்கூடிய பிடியெடுப்புகள் நழுவ விடப்பட்டிருந்தது. ஐந்து சிக்சர்களை விளாசினார். மூன்று பவுண்டரிகள், ஐம்பத்தோரு ஓட்டங்களுக்கு அறுபத்து ஐம்பத்தோரு பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ஓட்டங்கள். அதே போன்று ஹசைன் எமோன் இருபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வேறு யாரும் சொல்லும்படியாக இரட்டை இலக்கங்களை தொடவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்கள், சகல விக்கெட்டுகளையும் இழந்தார்கள் பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில். இன்று அவர்களுடைய வளமையான தலைவர் லிட்டன் தாஸ் விளையாடி இருக்கவில்லை என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜாக்கீர் அலிதான் அணியினுடைய தலைவராக செயற்பட்டிருந்தார். ஹார்திக் பாண்டியா இரண்டு ஓவர்கள் பதினான்குக்கு இரண்டு, ஜஸ்பிரித் பும்ரா நான்கு ஓவர்கள் பதினெட்டுக்கு இரண்டு, வருண் சக்கரவர்த்தி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், குல்தீப் யாதவ் பதினெட்டு ஓட்டங்களுக்கு மூன்று, அக்சார் பட்டேல் முப்பத்தி ஏழுக்கு ஒன்று, திலக் வர்மா இறுதி விக்கெட்டை இவர் கைப்பற்றி இருந்தார். அதே நேரத்தில் குல்தீப் யாதவ் இந்த தொடரிலே பத்து விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கின்ற, பத்துக்கு மேற்பட்ட விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கின்ற முதல் வீரர் என்கின்ற பெருமை குல்தீப் ஜாதவிற்கு கிடைத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்தியா மிகச் சிறப்பாக இந்த தொடரிலே விளையாடி கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மிடில் ஆர்டர் என்பது இந்தியாவிற்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கிறது. நம்பகரமான ஒரு வீரர் இல்லாதது அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அடுத்தடுத்த போட்டிகளில் இவர்கள் தங்களுடைய தவறுகளை சரி செய்வார்கள் என்று சொல்லி நம்பலாம். இலங்கை இப்போது ஆசிய கிண்ண தொடரிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான், இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். பார்ப்போம், இன்னும் இரண்டு ஆண்டுகளில் வருகின்ற உலக ஆசிய கிண்ண தொடரிலே இலங்கை எவ்வாறு ஆடப்போகிறது என்பதை பொறுத்திருந்து அறிந்து கொள்ளலாம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.